வாழ்த்துக்கள். ஹாப்பி சாபத். இந்த நாளில் கூட நம்ம சபைகளுக்கு ஆலோசனையாக பரம தரிசனம் அப்படிங்கிற புஸ்தகத்திலிருந்து கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தம் செய்தல் அப்படிங்கிற தலைப்பில் படிக்க போகிறோம். தீர்க்கதரிசி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவுடைய இரண்டாம் வருகைக்காக, அதுவும் சீக்கிரமாக வரப்போகிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு நிகழ்ச்சிக்காக, அந்த ஒரு சம்பவத்துக்காக காத்துக்கிட்டு இருக்க கூட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கிற நம்ம வந்து இந்த பாவ உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய கடைசி தூதை தேவன் நம்ம கையில் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு முழு மனசோட அதை நம்ம நம்புகிறோமான்னு கேட்குறாங்க. நம்புகிறோமா? தேவன் இந்த பாவ உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மனிதர்களுக்கு கடைசியாக கொடுக்கக்கூடிய தூதை தேவன் என்ன பண்ணியிருக்காரு? யார்கிட்ட கொடுத்துருக்காரு? நம்ம கையில், அட்வென்த்துங்களாகிய நம்ம கையில் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத முழு மனசோடு நம்ம அதை நம்புகிறோமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்படி நம்புகிறோம் அப்படின்னா நம்முடைய மாதிரி, நம்முடைய முன்மாதிரி எப்படி இருக்குது, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, நம்ம யோசித்து பார்ப்போம். ஏசப்பா சீக்கிரம் வரப்போகிறாரு. இப்போ நம்ம ஒரு ஊருக்கே கிளம்புனா கூட நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளை பார்த்து மற்றவங்கள கண்டுபிடிச்சிடுவாங்க, எங்கே ஊருக்கு போகிறீங்களா அப்படிம்பாங்க. என்ன பண்ணுவோம்? டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பரபரப்பாக வேலை என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருப்போம். அவங்களே கண்டுபிடிச்சிடுவாங்க பக்கத்தில் இருக்கிறவங்களே, எங்கே வெளியில் ஊருக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்முடைய செயல்பாடு அப்படி இருக்கும். அதுபோல் ஏசப்பாவோட வருகைக்காக காத்திருக்கிறோம் மட்டும் இல்லை, அதுக்கான ஆயத்தத்தை மற்றவங்களை ஆயத்தப்படுத்துகிற வேலையை தேவன் என்ன பண்ணியிருக்காரு? நம்ம கையில் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பேச்சு, நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் அப்படி இருக்குதா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்கும்போது அம்மையார் வந்து சொல்கிறாங்க, ரொம்ப பயப்படுறேங்கிறாங்க, அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றாங்க. இது படிக்கும்போது எனக்கு ரொம்ப உண்மைதான், நம்ம எப்படி தான் வச்சுருக்கோம், முத்தூது நம்ம கையில் தான் ஆண்டவர் நம்பி கொடுத்துருக்காரு. ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறை, நம்முடைய பேச்சு, நம்முடைய சிந்தனை, நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒவ்வொரு அசைவுகளும் எப்படி இருக்குது அப்படின்னா, கடவுள் நம்மக்கிட்ட கொடுத்த தூதுக்கு ஒத்து மாதிரி அதற்கு ஒத்ததாக இல்லை அப்படின்றாங்க. அப்போ எப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இருக்கணும்? நம்மளை சுற்றி இருக்கவங்க பார்க்குறம்போது இவங்க வந்து ஏசப்பாவோட வருகைக்காக காத்திருக்கிற ஒரு கூட்டம், இவங்க சொல்கிறாங்க ஏசப்பா வந்து நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவார் பரலோகத்துக்கு அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்கிறது மட்டும் இல்லை, இவங்க ஒவ்வொரு அசைவுகளும் பார்க்கும்போது, ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு காரியத்தையும் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களா? நம்மளை சுற்றி இருக்கவங்க அப்படி நினைக்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். எப்படி தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம பேச்சு முதல்ல பரிசுத்த ஒரு வார்த்தைகள் நம்ம வாயிலேருந்து வருதான்னு சொல்லி பாருங்கள். பரிசுத்தமான ஒரு உரையாடல்கள் நம்மக்கிட்ட இருக்கா?
அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். அது மட்டும் இல்லை, சத்தியத்தை நம்புகிறோம்னு சொல்லிகிட்டு இருக்க நம்ம அந்த விசுவாசத்தை செயலில் காட்டணும் அப்படின்றாங்க. இந்த உலக பிரகாரம் அப்படி இல்லாமல் நம்ம எப்படி இருக்கிறோன்னா, இந்த உலக பிரகாரமான கேளிக்கைகளிலும் இந்த உலக பிரகாரமான காரியங்களிலுமே நம்ம தேடி அலையிறோமா. யாருன்னா கடைசி தூதை வச்சுக்கிட்டு இருக்க நம்ம மற்ற உலகத்தில் இருக்க மற்ற மனிதர்கள் மாதிரி நம்மளும் என்ன பண்ணுறோம், உலக காரியங்களிலும் கேளிக்கைகளிலுமே மக்கள் தேடி அலைகிறார்கள். ஆடைகளிலே மனம் அதிகமாக நாடி அலைகிறது. உண்மைதானே? நம்ம வந்து நகை போட மாட்டோம், மேக்கப் திங்ஸ் அதிகமாக எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் கண்டிப்பாக ட்ரெஸ் போட்டே ஆகணும்ல. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ட்ரெஸ் போடலாமா, அந்த ட்ரெஸ்ஸு போடுற தப்பு இல்லை, அது எப்படி இருக்கணும்னு நமக்கு தெரியும். ஆனால் நம்ம மனசு எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்கள். மந்த்லி மந்த்லி ஏதாவது மாதத்துக்கு ஒரு ட்ரெஸ் நம்ம எடுத்து போடணும்னு நினைக்கிறோமா இல்லையா? இல்லை இருக்கிறத வச்சு நம்ம கவலை இருக்கா இல்லையா? முதல்ல நமக்கு என்னடா ட்ரெஸ் பண்ணுறது, நம்ம எப்படி மற்றவங்க பார்க்கும்போது நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குதானே. அப்போ நம்ம மனசு இந்த ஆடை விஷயத்துல அதிகமாக அலைப்பாயுதுன்றாங்க. அது உண்மையாக தான் இருக்குது. நான் இப்போ படிக்கும்போது நினச்சேன், உலக காரியங்களும் கேளிக்கைகளிலுமே மக்கள் தேடி அலைகிறார்கள்னா, அப்போ நான் யோசித்து பார்த்தேன், நான் என்ன மாதிரி கேளிக்கைகள்னா சிஸ்டர் பொழுதுபோக்கு. எப்படி பொழுதுபோக்குறது? நாம் என்ன, நம்ம எப்படி இந்த உலகத்தில் இருக்கவங்க எங்கே போவாங்க? சினிமா தேட்டரு, கிளப்புக்கு போவாங்க, எங்கேயாவது போகாங்க. நமக்கு தெரியல, எனக்கு தெரியல. ஆமாம், ஆனால் நம்ம எங்கே போகணும்னு நினைக்கிறோம்? நினைப்போம்ல, எங்கேயாவது போய் சுற்றிட்டு வரணும்னு தான் நம்ம நினைக்கிறோமா இல்லையா? இயற்கையான ஒரு இடத்துக்கு போகணும் நாங்கள் நினைப்போம், போவோம் இல்லை, இயற்கையான ஒரு பிளேஸுக்கு போகணும்னு நினைப்போம். தப்பு இல்லை, நம்ம போகிறது தப்பு இல்லை. ஏன்னா தீர்க்கதரிசி அப்படி தான் சொல்கிறாங்க, இயற்கையான ஒரு இடத்துக்கு போய் கூட்டிகிட்டு போய் இயற்கையெல்லாம் காட்டி தேவனோட அன்பை நீங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அதுன்னு சொல்கிறது தப்பு இல்லை. ஆனால் நம்ம ஊர் சுற்றிட்டு வரணும், ஹோட்டலில் சாப்பிடணும், இப்படிலாம் என்ஜாய் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும் அப்படி தானே நினைக்கிறோமோ ஒழிய, இயற்கை போய் பார்த்து ஆண்டவரோடு மனரம்யமாக தனிமையாக உட்காந்து ஜெபிச்சுட்டு அங்கே சத்தியத்தை படிச்சுட்டு அப்படி வரணும்னு நினைக்கிறோமா? நம்ம போகிறோம், ஆனால் ஜெபத்தையே மறந்துடுவோம். அங்கே போயிட்டு ஜெபிக்கணுங்கிறதே மறந்துடுவோம். ஆனால் வியப்போம், எல்லாத்தையும் பார்த்து வியப்போம், ஆச்சரியப்படுவோம். ஆனால் எதை மறந்துடுவோம்? ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும், ஜெபிக்கணும், இந்த இடத்துல உட்காந்து ஒரு சத்தியத்தை படிச்சுக்கணுங்கிறத நம்ம என்ன பண்ணுவோம்? மறந்து போயிடுவோம். அப்போ நம்ம மனசு இந்த உலக பிரகாரமான காரியங்களும், அப்போ சாத்தான் அன்னைக்கு வந்து நம்ம ஒருவேளை நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம சினிமா தேட்டருக்கு போகல, கிளப்புக்கு போகல, தேவனுக்கு பிடிக்காத இடத்துக்கு போகலைன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் எங்கே போகிறோம்? நமக்கு ஒரு இடம் வச்சுருப்பான் சாத்தான். எங்கேயாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் மால் போகிறோமா இல்லையா?
சும்மா காசே இல்லாட்டினாலும் போய் பார்த்துட்டு வரலான்னு போகிறோம். இல்லை, நான் அப்படி செஞ்சுருக்கேன், அதை தான் நான் சொல்கிறேன். காசே இருக்காட்டினாலும் வாங்கவே வேணாம், ஆனால் சும்மா போய் பார்த்துட்டு வரலாம். அப்போ இந்த உலக பொருட்கள் மேலே நம்ம மனசு அலைப்பாய்தான் இல்லையா? ஆனால் உண்மையாக தேவனுடைய வருகைக்காக காத்துட்ருக்க பிள்ளைங்க இப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசி சொல்கிறாங்க. அப்போ நம்ம அது மட்டும் இல்லை, நம்முடைய பேச்சுவார்த்தை, கேலி கிண்டல், நையாண்டி, பரியாசம் இதெல்லாம் பண்ணுறோமா? நம்ம பண்ணாட்டினாலும் மற்றவங்க பேசும்போது நம்மளும் சேர்ந்து கூட சேர்ந்து சிரிக்கிறோம் தானே. அப்போ என்ன செய்யணும்? அந்த இடத்துல நவுந்துடணும் இல்லையா? அமைதியாக இருக்கணும். போக முடியலையா அமைதியாக இருக்கணும். ஆனால் நம்மளும் கூட சேர்ந்துக்கிட்டு சிரிக்கிறது, பேசுகிறது. அப்போ நம்மளை பாதுகாக்கிறதுக்காக தேவன் யாரை கொடுத்துருக்காரு? தூதர்களை கொடுத்துருக்காரு. இப்போ தூதர்கள் நம்மளை பக்கத்தில் நிற்கிற போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு கிண்டலான பேச்சு, ஒரு கேலியான பேச்சு, ஒரு பரியாசம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அவங்கள நம்ம ரொம்ப துக்கப்படுத்துகிறோமா? அவங்க நமக்கு பணிவிடை செய்கிற ஆவிகளாக இருக்கிறாங்க. நமக்கு உதவி செய்து தேவன் இந்த உலகத்தை நமக்கு தெரியும், இந்த உலகத்தில் நற்செய்தி சுவிசேஷம் மனுஷங்களை கொண்டு தான் தேவன் என்ன பண்ண போகிறாரு, செய்ய போகிறாரு. நம்மளை இல்லாமல் அவர் யாரை வச்சு அவர் செய்யலை. அதுக்கு உதவியாக யார் அனுப்புகிறாரு? தூதர்களை அனுப்புகிறாரு. தூதர்கள் நம்மளை பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, நமக்கு உதவி செய்யறதுக்கு வந்து நிற்கிறாங்க. எப்படி நிற்பாங்க யோசிச்சு பார்க்குறேன். தூதர்கள் என்ன நினைப்பாங்க நம்மளை பார்த்து? எப்போ இந்த சகோதரி எப்போ தான் எந்திரிச்சு ஜெபம் பண்ணிவிட்டு ஊழியத்துக்கு கிளம்புவாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க கூட நம்ம போகலாம், இல்லாட்டி இவங்க முன்னாடி போய் அவங்கள ஆயத்தப்படுத்தலாம். இப்போ அப்படி தான் ஜெபம் பண்ணுறோம், ஏசப்பா நான் வந்து அந்த இடத்துக்கு போகிறேன், எனக்கு முன்னாடி தூதர்களை அனுப்புங்க, ஆயத்தப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி தூதர்கள் என்ன பண்ணுவாங்க, நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம பேசுகிற பேச்சை கேட்டு அவங்க எப்படி இருப்பாங்க? என்னடா கடைசி தூதை இந்த ஜனங்களை நம்பி ஆண்டவர் ஒப்படைச்சிருக்காரு, ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி உலகத்தில் இருக்க மனுஷங்க மாதிரியே கேலி கிண்டல் பரியாசம் நையாண்டி பண்ணிட்டு தேவையில்லாத வீணான வார்த்தைகளை பேசிகிட்டு இருக்காங்களே என்று ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்களா இல்லையா? அந்த இடத்த விட்டு அவங்க போயிடுவாங்களாம், நம்மளை விட்டு போயிடுவாங்க. அப்போ எப்படி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, ஆனால் வெளியில் நம்ம என்ன சொல்லிக்கிறோம், நாங்கள் தான் தேவனுடைய வருகைக்காக காத்துட்ருக்க பிள்ளைங்கன்னு சொல்லிக்கிறோம். ஆனால் அது போலியான ஒரு தோற்றங்கிறாங்க. என்னது? போலியான ஒரு தோற்றம். இப்படி நம்ம அடிக்கடி தேவதூதர்களை துக்கத்துக்கு நம்ம ஆளாக்குறோம் அப்படிங்கிறாங்க. சில நேரத்தில் நம்ம வெற்றி பெறுறோம் இல்லையா? சில நேரத்தில் பாவத்தில் நம்ம வெற்றி பெற்றுறோம். ஏதாவது நம்ம தேவையில்லாத விஷயத்தை பார்க்க மாட்டோம், கேட்க மாட்டோம், ஜெபம் பண்ணுவோம், பைபிள் வாசிப்போம், ஊழியம் செய்வோம், சில பாவங்களை ஜெயித்து வருவோம். நமக்கே தெரியும் ஆவியானவர் நம்ம உள்ளத்தில் அவர் பேசுவார், அவர் கீழ்ப்படிஞ்சு கீழ்ப்படிஞ்சு அப்படியே வருவோம். ஆனால் ஏன் நம்மளால் தொடர்ந்து அப்படி இருக்க முடியல அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த வெற்றியை நம்ம தொடர்ந்து பாதுகாத்து கொள்ளணுமா. நம்ம வெற்றி பெற்றதை, பாவத்தில் வெற்றி பெற்றதை நம்ம என்ன செய்யணும், தொடர்ந்து பாதுகாத்து கொள்ளணும். அப்படி பாதுகாக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய விரோதியாகிய சாத்தான் என்ன பண்ணுவான்னா நமக்கு சோதனை கொண்டு வருவான். அந்த சோதனை எதிர்த்து நிற்கிறதுக்கு நமக்கு பலன் கிடைக்காது.
இப்போ ஏன் நம்ம நிறைய நேரத்தில் தோற்று போகிறோம்? எப்போ பார்த்தாலும் கிண்டல் கேலி பேசிக்கிட்டே இருந்தால் நம்மளால் பரீட்சையில் ஜெயிக்க முடியுமா? யார் வந்து எக்ஸாமில் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க யார் தான் ஃபஸ்ட் மார்க் வாங்குவா? எப்போவுமே விழிப்பாக ஜாக்கிரதையாக அந்த பாடத்தில் கவனமாக இருந்து படிக்கிறவங்க தான் என்ன பண்ணுவாங்க, பாஸ் பண்ணுவாங்க, ஃபஸ்ட் மார்க் எடுப்பாங்க. ஆனால் நம்ம வந்து கடவுளோட எப்பவும் விழிப்பாக ஜாக்கிரதையாக ஜெபத்தோட வேத வசனத்தோட அவரோட உறவாக இருந்தால் தான் பாவத்தை நம்ம ஜெயித்து அந்த பரீட்சையில் நம்ம என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். அப்போ நம்ம சொல்கிறாங்க பாருங்களேன், பொன்னிலும் மேலான விலையுயர்ந்த நமது விசுவாசத்தின் பரீட்சையை சகிக்க முடியாமற் போகிறோம். பொன்னை விட விலையுயர்ந்தது எது? நம்முடைய விசுவாசம். அந்த விசுவாசத்துக்கான பரீட்சையை நம்மளால் ஏன் சகிக்க முடியலன்னா, நம்முடைய பேச்சுவார்த்தை, நம்முடைய பழக்க வழக்கம், நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடும் உலகத்தில் இருக்கிற மற்றவங்கள மாதிரி இருக்கிறதுனால தான் நம்மளாலையும் நமக்கு கொடுக்கப்படுகிற அந்த பரீட்சை, அந்த சோதனையில், அந்த விசுவாச பரீட்சையில் நம்மளால் ஜெயிக்க முடியாமல் போகுது. ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்னா, கிறிஸ்துவுக்காக துன்பம் அனுபவித்து கொண்டு இருக்கணுங்கிறாங்க. இந்த கிறிஸ்துவுக்காக நம்ம துன்பம் அனுபவிக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். கிறிஸ்துவுக்காக நம்ம துன்பம் அனுபவிக்கிறோமா? இல்லை நாமளே தேடிக்கிட்ட துன்பம் தான் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதே போல் சொல்கிறாங்க, உபத்திரவங்களிலே மகிமை அடைந்து கொண்டு இருக்கிறது இல்லை. உபத்திரவம் நமக்கு அப்போ எதை தான் கொடுக்கும்? மகிமையை கொடுக்கும். மகிமைங்கன்னா குணம் நமக்கு தெரியும். அப்போ குணத்தை நம்ம வளரணும்னா நமக்கு என்ன வேணும்? உபத்திரவம் வேணும் அப்படின்றாங்க. இது நிறைய அவங்க எழுதுகிறாங்க. முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்போ வந்து நம்ம இப்படிலாம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமான ஒரு பிள்ளைகளாக சத்தியத்தின்படி வாழணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம மனசில் அவருடைய வார்த்தைகளை நம்ம பதிய வைக்கணுமா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படிப்பட்டவங்க நம்ம நினச்சிட்டு இருக்கோம், நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நமக்கு பண வசதி இருக்குது, நமக்கு வேலை இருக்குது, இந்த உலகத்தில் மற்றவங்களை காட்டி ஓரளவுக்கு நம்ம நல்லா தான் இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம நிலைமையை பரலோகம் எப்படி பார்க்குது? ஒரு பரிதபிக்கப்பட்ட நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். நம்மளை எப்படியாவது காப்பாற்றி எடுக்கணும்னு தான் பிதாவும் குமாரனும் பரிசுத்தாவியும் தூதர்களும் பரலோகம் முழுவதும் என்ன பண்ணுது, செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம மனம் போன போக்கில் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ இதுலேருந்து தப்பிக்கணும்னா தேவனோடு நமக்கு ஒரு உறவு இருக்கணும். அந்த உறவு எப்படி தான் வரணும்னா, என் நிலைமையை நான் முதல்ல புரிஞ்சிக்கணும். நான் யார், நான் எப்பேற்பட்ட நிலைமையில் விழுந்து கிடக்கிறேன், அந்த நிலைமையிலேருந்து என்னை தூக்கி எடுப்பதற்காக தெய்வம் என்ன பண்ணியிருக்காங்க. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 53 5வது வசனம். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கலாம்.
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ஆமாம், போதும். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு, அந்த இடத்த அப்படி யோசிச்சு பாருங்கள். அந்த சிலுவையை அவர் சுமந்துட்டு போகிறாரு, அது காயத்தோட அந்த இடத்துல யார் தான் நிற்கணும்? நான் தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கங்க. நான் தான் அந்த சிலுவையில் அடிக்கப்படணும், என்னை தான் சாட்டையால் அடிக்கணும், நான் தான் முள் மூடி சூடணும், எனக்கு தான் எல்லா வலியும் வேதனையும் வரணும். ஆனால் என் தெய்வம் என்ன பண்ணுறாரு? எனக்கு அதை கொடுக்காம அவர் ஏற்றுக்கொண்டு என்னுடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்படுறார், என்னுடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அவருடைய தழும்புகளால் அவர் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நான் என்ன பண்ணியிருக்கேன்? குணமாயிருக்கேன். இந்த ஒரு நினப்பு மனசில் இருந்துச்சுன்னா நம்ம வாயில் வீணான வார்த்தைகள் வருமா? கேலி பேச்சு வருமா? கிண்டல் பேச்சு வருமா? பரிகாசம் வருமானா வராது. எப்படி இருப்போம்? நடுக்கத்தோடும் பயத்தோடும் தாழ்மையோடும் ஆண்டவர் பாதத்தில் எப்பவும் என்ன பண்ணுவோம்? ஆண்டவரே, என்னுடைய பாவத்து நிமித்தம் நீங்கள் அடிக்கப்பட்டீங்க, உமக்காக நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம்? ஏக்கத்தோடு இருப்போம். இது நிறைய பேர் நமக்கு பார்க்குறோம் பைபிளில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கிற ஒரு பிரச்சனைனா சுயம். இதற்கு தான் சொல்கிறாங்க. நம்ம காரணம் என்ன, ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம், உலக பிரகாரமான விஷயங்களை ஏன் நம்ம விழுந்துடுறோன்னா சுயம். நம்மக்கிட்ட இருக்க அந்த சுயநலம்தான் நம்மளை என்ன பண்ணுது, இப்படி பாவத்தில் விழ வைக்குது. இப்போ இதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னா, ஏசப்பாவுடைய அந்த துன்பம், அவர் நமக்காக அனுபவித்த பாடு, இதெல்லாம் நாம் என்ன பண்ணோம், அனுபவிக்கிறதுக்கு வாஞ்சியோடு இருக்கணுமா. இதுக்கு திசை எழுதுறாங்க, ஏசப்பா எனக்காக பாடு அனுபவிச்சார்ல, நாம் வந்து அந்த பாடை அனுபவிக்க நமக்கு ஊக்கமான வாஞ்சை இருக்கணுன்றாங்க. எப்படி ஒரு காரியத்தில் நம்ம மனசை செலுத்தணும்னா சுயம் நம்மக்கிட்ட வராது. அப்படி நம்ம இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம மனசு தாழ்மை அடையும். ஒரு சிறு பிள்ளைக்குரிய எளிய குணத்தால் நம்முடைய மனசு நிரப்பப்படும். ஏசப்பாவுடைய பாடு மரணத்தை குறித்து நம்ம உண்மையாக தியானிச்சோம்னா நம்ம எப்படி இருப்போம்? நாமளும் ஏசப்பா எனக்காக அவர் சிலுவை சுமந்தார், எனக்காக பாடுபட்டார், நானும் அவருக்காக ஏதாவது செய்து பாடு அனுபவிக்கணும்னு சொல்லி நம்ம விரும்புவோம். அப்படி விரும்பும் போது நம்ம தாழ்மை அடைந்து ஒரு சிறு பிள்ளைக்குரிய எளிய குணத்தால் நம்முடைய மனசு நிரப்பப்படும். அப்போ வந்து மற்றவங்க நம்மளை பார்த்து ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கடித்து கொள்ளுதல், இதை ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதிர்த்து பேசுவோமா? ஒரு சிறு பிள்ளைகிட்ட போய் அது செய்கிற தப்பு நம்ம சொல்லும் போது எதிர்த்து பேசுமா? சரி மம்மி, சரி டாடி, சரிங்க அங்கிள், சரிங்க ஆண்டி, இப்படி தானே சொல்லும். அந்த மாதிரி யாராவது நம்மக்கிட்ட இருக்க குறைய சொல்லும்போது, கடிந்து கொள்ளும் பொழுதோ, இல்லை வந்து நமக்கு தேவன் யார் மூலமாக, அது ஊழியக்காரர் மூலமாகவோ இல்லை ஒரு செய்தியின் மூலமாகவோ நம்மகிட்ட கடிந்து கொள்ளும்போது நம்ம என்ன பண்ண மாட்டோம்? கோபப்பட மாட்டோம். அதை தாழ்மையோடு நம்ம ஏற்றுக்கொள்ளுவோம், எரிச்சல் அடைய மாட்டோம் அப்படின்றாங்க. அப்போ சுய சித்தம் கொண்ட ஒரு ஆவி நம்முடைய ஆத்துமாவை ஆளுகை செய்யாது அப்படின்றாங்க. உண்மையான கிறிஸ்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட சந்தோஷம் இந்த உலகத்தை குறிச்சே இருக்காதான். அவங்களோட சந்தோஷம் எப்படி இருக்கும்? பரலோகத்தை குறித்து தான் இருக்குமா. அதுதான் அவங்களுக்கு ஆறுதல், அதுதான் அவங்களுக்கு சந்தோஷம். எப்போ ஏசப்பா வருவார், எப்போ அவரோட கூட நான் பரலோகத்துக்கு போவேன், எப்போ அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை நான் புசிப்பேன்னு சொல்லி அதை குறித்து தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, சந்தோஷமாக அதை எதிர்பார்த்துருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆத்துமாக்கள் இந்த பூமியின் காரியங்களை குறித்து சந்தோஷமடைய மாட்டாங்களாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்துட்டா, ஏ இது அழகாக இருக்குது, ஏ இது சூப்பராக இருக்குது, இது நம்ம கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படி தான் நினைக்கிறோமா இல்லையா? அது தங்கமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று சின்ன ஒரு பொருளாக கூட இருக்கலாம். நம்ம எதை பார்த்து என்ன பண்ணுறோம்? ஆனால் ஆசைப்படுறோம். ஆனால் உண்மையான கிறிஸ்தவன் எப்படி இருப்பானா, பரலோகத்தை நோக்கி பார்ப்பானா. பரலோகத்தை நோக்கி பார்த்த அந்த ஆத்துமாக்கள் இந்த உலகத்தில் பார்க்குற எந்த ஒரு விஷயமும் அவங்கள வந்து கடவுளை விட்டு பிரிக்காது. அவங்க மனசு அங்கே போகாது. அதில் அவங்க சந்தோஷம் அடைய நினைக்க மாட்டாங்க. அது எனக்கு கிடைக்கலையே நினைக்க மாட்டாங்களாம். இப்போ நேற்று கூட வசனம் பார்த்தோம்ல, இச்சிக்கப்படத்தக்க ஒன்றும் இதற்கு நிகரானதல்ல, முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே உயர்ந்து சிறந்ததுன்னு சொல்லி நம்ம படித்தோம். அப்போ இந்த உலகத்தில் அவங்க பார்ப்பாங்க, இதெல்லாம் என்ன அப்படி சாதாரணமாக தான் அவங்களுக்கு தோணும். அப்படி தான் யார் வாழ்ந்தாங்க? ஏனோக்கு வாழ்ந்தார், ஆபிரகாம் வாழ்ந்தார். இவங்கெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் கூட அவங்க எப்படி இருந்தாங்க? பரலோகத்தை நோக்கி தான் அவங்களோட மனசு இருந்துச்சு. எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. உலக காரியங்களில் அவங்க தங்க மனசை செலுத்தலை, அற்பமான விஷயங்கள் பேசலை, வீணான வார்த்தைகளை அவங்க பேசலை. நம்ம யோசிச்சு பாருங்கள், நம்ம வீணான வார்த்தை பேசும்போதெல்லாம் ஒரு வசனத்தை ஞாபகம் வச்சுக்கணும். மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தைகளுக்காக நம்ம என்ன செய்யணும்? நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்புவிக்கணும். அதை எப்போ மனசில் வைக்கும்போது நம்ம வீணான வார்த்தைகள் வராமல் நம்ம என்ன பண்ணணும்? பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்ம கற்றுக்கிற பாடம் என்னென்னா, ஏசப்பாவோட இரண்டாம் வருகைக்காக காத்திருக்க ஆயத்தமாகிறோம், காத்திருக்கிறோம், மற்றவங்களை ஆயத்தப்படுத்துகிறோம், தூது முத்தூது நம்ம வச்சுருக்கோம் சொல்லிகிட்டு இருக்க பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, நம்முடைய பேச்சுவார்த்தை, நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய ட்ரெஸ் பண்ணுறது, நம்முடைய ஒவ்வொரு விஷயமும் பரலோகத்தை நோக்கி தான் இருக்குதா, இல்லை பரலோகத்துக்கு இவங்க ஆயத்தமாகிற பிள்ளைங்களா இருக்காங்க மற்றவங்க நம்மளை பார்த்து நினைக்கிற அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை இருக்கா, இல்லை வந்து இவங்களும் நம்மளை மாதிரி தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கான்னு சொல்லி நம்ம யோசித்து பார்ப்போம். ஆமீன். இந்த நல்ல ஒரு சபைகளுக்கு ஆலோசனையை சொல்ல வைத்த தேவனுக்கு நன்றி, சபையாருக்கு நன்றி சொல்கிறேன்.